அனிச்சம் கார்முகம் திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அனிச்சம் கார்முகம் வீசிட மாசறு துவள் பஞ்சான தடாகம் விடா மட அனத்தின் தூவி குலாவிய சீரடி மடமானார். அருக்கன் போலொளி வீசியமா மரகத பைம்பூன் அணிவார் முலை மேல் முகம் அழுத்தும் பாவியை ஆவி இடேறிட நெறிபாரா. வினை சண்டாளனை வீணனை நீள் நிதி தனை கண்டாணவமான நிர்மூடனை விடக்கன்பாய் நுகர் பாழனை ஓர் மொழி பகராதே. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. முனைச்சங்கோலிடு நீல மகோததி அடைத்தஞ்சாத இராவண நீள் பல முடிக்கன்றோர் கணையேவும் இராகவன் மருகோனே. முளைக்கும் சீதனிலாவொடரா விரி திரைகங்கா நதி தாதகி கூவிள முடிக்கும் சேகரர் பேர் அருளால் வருமுருகோனே. தினை செங்கானக வேடுவரானவர் திகை அந்தோ எனவே கணியாகிய திரள் கந்தா வழி நாயகி காமுறும் எழில்வேலா. சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் நிறக்கும் சூல்வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே. விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின்பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். அனிச்சப்பூவை போல மென்மை உடையதும் பஞ்சு கொட்டும் வில் வீசுகின்ற தூயதும் துவழுகின்றதுமான பஞ்சு போன்றதும் நீர்நிலையை விடாது பற்றுவதுமான மெல்லிய அன்னப்பறவையின் இறகு போல மென்மை வாய்ந்ததுமான சிற்றடிகளை உடைய மடப்பம் பொருந்திய மாதர்களுடைய சூரியன் போல ஒளி வீசுகின்ற உயர்ந்த மரகதத்தை கொண்டுள்ள அழகிய அணிகலன்களை அணிந்துள்ள மாதர்களுடைய முலை மீது முகத்தை அழுத்துகின்ற பாவியை ஆவி ஈடேறும்படியான வழியை காணாத வினைமிக்க சண்டாளனை வீணனை பெரும்பொருளை பெற்றதனால் ஆணவம் கொண்ட முழு மூடனை மாமிசத்தை ஆசையுடன் உண்ணும் பாழானவனை நேர்மையான ஒரு சொல்லை சொல்லாமல் மாறுபட்ட பேச்சுக்களையே பேசும் மோக விகாரனை அறநெறியில் ஒழுகாத மூதேவியாகிய என்னை அழைத்து உனது பாதுகையை பாதரட்சையை நீ தர நான் பெரும்படியான அருளை பெறுவேனோ முருகா முருகா முருகா.
முனை அதாவது மூக்கை உடைய சங்குகள் ஒலிக்கின்ற நீலக்கடலை அடைத்து அஞ்சுதலில்லாத இராவணனுடைய நீண்ட பல முடிகளும் வீழ அன்று ஓர் அம்பை செலுத்திய ராகவனுடைய மருமகனே, முளைக்கும் குளிர்ந்த நிலாவோடு அதாவது வளர்பிறை சந்திரனோடு பாம்பு, விரிந்து அலைமோதும் கங்கை நதி, ஆத்திப்பூ, வில்வம் இவைகளைச் சூடும் திருமுடியை உடையவருடைய பேரருளாலே தோன்றிய முருகோனே, தினைப்புனத்திருந்த செவ்விய காட்டு வேடர்கள் திகைப்புற்று ஐயோ இதென்ன அதிசயம் என்று கூறும்படியாக வேங்கை மரமாய் நின்ற திரள் வாய்ந்த கந்தா, வள்ளி நாயகி அம்மை ஆசைப்படும் அழகு வாய்ந்த வேலனே, சிறந்த தாமரை ஓடையிலும் மேடையிலும் நிறைசூல் அதாவது நிறைந்த கற்பம் கொண்ட சங்குகள் பால் போலும் வெண்மணிகளை முத்துக்களை வீசுகின்ற திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள பராக்கிரமசாலியே தேவர் பெருமாளே, பாதுகை நீந்தர நான் அருள் பெறுவேனோ பெறுவேனோ பெறுவேனோ. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகன் கரோரா. திருச்சிற்றம்பலம்.